அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ். பேச இருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நாம் யாருடைய ஃபாலோவர்ஸ் என்ற ஒரு தலைப்பை பார்க்க இருக்கின்றோம். இந்த தலைப்பு எடுத்து எடுத்தது உண்டான நோக்கம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு டூலான ஒரு அற்புதமான ஒரு வேதத்தை வச்சிருக்கக்கூடிய நாம அதை விட்டுட்டு வேற ஒரு மாயாஜாலமான கண்வித்தை காட்டக்கூடிய நபர்களை பின்பற்றக்கூடிய சமுதாயமாக இன்றைக்கி நாம் மாறிட்டோம். போன வாரம் நம்ம வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறப்பு வரைக்கும் பார்த்தோம். அன்றைய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட தீண்டாமை இருந்ததுன்னா, எப்படிப்பட்ட அறியாமை இருந்தது அப்படின்னா, அவங்க காலகட்டத்தில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் இருந்துச்சு. ஆனால் அந்த வேதத்தை அவங்க என்ன பண்ணலை, ஃபாலோ பண்ணலை. பக்கத்து ஊர்லேருந்து அவங்களுக்கு அந்த மெசேஜ் வரும். ஒவ்வொரு இறைவனுடைய வசனங்களை அவங்களுக்கு ஓதி, சர்ச் பாதிரிமார்களாக இருப்பாங்க இல்லையா, அந்த ஊருக்கு வருவாங்க, சொல்லுவாங்க, போதனைகள் சொல்லப்படும். எதுவுமே அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம இருக்கிறோம்ல, நம்மளையும் அவங்களையும் மேர்ஜ் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி இருந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ பிறந்திருக்கிறாங்க, எந்த வயசில் விட்டேன் நான்?
குழந்தை
பிறந்து
குழந்தை பால் குடிக்கும்.
பால் குடிக்கிற ஆறு வயசு வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன், விட்டுருக்கேன். இப்போ அந்த காலகட்டத்தில் அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, மாஹுல எப்படி இருக்கும் அப்படின்னா, விபச்சாரம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்றைக்கி நம்ம கருத்தரங்கத்தில் உட்காந்து பேசுகிறோம் இல்லையா, ஆணும் பெண்ணும் சுதந்திரமாக இருக்க முடியாதா? எதில்? கோயம்புத்தூரில் என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? ஒரு ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி அந்நிய ஆண் அந்நிய பெண், ஆக்சுவலாக அதுதான் மீனிங். ஆனால் ஒரு ரெண்டு பேரும் காதலர்னு சொல்கிறாங்க, லவ்வர்ஸ் அப்படின்றாங்க. இது இந்த சமூகம் ஒத்துக்கிட்டு, எவர்கள் வேதம் வச்சிருக்கிறாங்களோ, யார் இறைவன் நம்புகிறாங்களோ அவங்க என்ன சொல்ல மாட்டாங்க, இந்த கல்ச்சரை நம்ப மாட்டாங்க. ஆனால் இந்த கல்ச்சருக்குள்ளே யார் வந்துட்டோம், நம்மளும் வந்துட்டோம். அதாவது வேதத்தை வச்சிருக்கக்கூடிய நம்மளும் வந்துட்டோம். வந்ததுனால இனி டிபேட் நடக்குது. என்ன நடக்குது? அந்த சம்பவம் தெரியுமா அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு?
சரி.
ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி கோயம்புத்தூரில் இருட்டான ஒரு இடம். இப்போவே நீங்கள் மீன பக்கத்தில் பின் சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கும் இருட்டு இருக்கும், காடு. இப்போவும் ஃபாரஸ்ட் மாதிரி தான் அந்த இடம் இருக்கும். அங்கெல்லாம் மனிதர்கள் நடமாட்ட மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க, சில சொற்பமான நபர்கள் தான் இருப்பாங்க. அங்கெல்லாம் போக முடியாது. நம்ம போவோமா? பகுத்தறிவுன்னா சொல்லுவோம். போனால் எவனா ஒருத்தன் நம்மள என்ன பண்ணுவான், கொலை பண்ணிடுவான், இல்லை பொருளை அபகரிச்சுப்பான், ஏதாச்சும் ஒன்று பண்ணுவான், நமக்கு தெரியும். இப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் உட்காடுறாங்க. அவங்களுக்குள்ள இண்டிவிஜுவலாக இதை பேசணும்னு நினச்சி போகிறாங்க. அதுக்கு ஒரு குழு உட்காந்து நியூஸில் உட்காந்து சொல்லுது, பேசணும்னா காஃபி ஷாப்பில் உட்காந்து பேச வேண்டியதானே, காஃபி ஷாப் இருக்குது, எத்தனையோ இடம் இருக்குது, உட்காந்து பேச. அது என்ன இருட்டில் போய் உட்காந்துட்டு ஒரு காருக்குள்ளே உட்காந்து என்னத்தை உட்காந்து பேசுறது? அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ ஒன்று தேவைப்படுதுன்றதுக்காண்டி தான் அவங்க போயிருக்கிறாங்க, அந்த மாதிரி இடத்த தேர்வு பண்ணியிருக்காங்கன்றது சொல்கிறாங்க.
இப்போது இவங்கெல்லாம் பேசக்கூடிய யார், நான் இந்த மாதிரி கருத்தை பேசக்கூடியவங்களாம் யார் அப்படின்னா, வேதத்தை வச்சுருப்பாங்க, வேதத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, நாத்திகளாக இருப்பாங்க, முற்போக்கு சிந்த சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க. அந்த கேபிட்டலிசம் பேசக்கூடிய, அதாவது எந்த மதமும் சார்ந்த என்னது அது என்ன மதச்சார்பின்மை, அந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் இங்கே கல்ச்சர் மாறிடுச்சு. எப்படி அன்றைக்கி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆறு வயசில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு கல்ச்சர் மாறி இருந்தது. என்னது, ஈசா நபி வந்து, மூசா நபி வந்து, இவங்கெல்லாம் வந்து ரசூல்மார்கள். யார்? ரசூல், வேதம் கொடுக்கப்பட்ட ரசூல்மார்கள். அதுக்கு பிறகு சின்ன சின்ன நபிமார்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே மெஜாரிட்டியாக அந்த சமூகத்தில் பேசப்பட்டவங்க. ஏன்? அவங்களுக்கு அவ்வளோ பெரிய வேதத்தை அல்லாஹ் கொடுத்துருந்தான். மூசா நபிக்கு டென் கமாண்டன்ஸ்னு ஒன்று படமே எடுத்திருக்கான். அந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸ் வாங்குறதுக்காக வாங்கி வாங்குறதுக்கு தான் போனார். அதில் முதல் அறிவுரையாக அவங்களுக்கு என்னது, உறவை பேணணும், விபச்சாரத்தை பண்ணக்கூடாது, அடுத்தவங்க பொருளை அபகரிக்கக்கூடாது, இது மாதிரி ஒரு பத்து கட்டு பத்து கட்டளைகள் தான் அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, நாளடைவில் அதை அவங்க ஃபாலோ பண்ணல. சரிங்களா? அதே மாதிரி ஈசா நபி அதே மாதிரி ஈசா நபி என்ன பண்ணாங்க, அவங்களும் சின்ன வயசுலேருந்தே இந்த நல்லொழுக்க நல்லொழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக வேண்டியும் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அறியாமையும் தீண்டாமையையும் இதை ஒழிப்பதற்காக வேண்டிதான் ஈசா நபி சின்ன வயசுலேயே குழந்தையிலே என்ன என்ன ஆகிட்டார், ஒரு நபி என்ற ஒரு பட்டத்தை வாங்கிட்டு வந்து பேசினார். ஆமாவா இல்லையா? தான் ஒரு நபி, நான் வந்து இது இதுக்கு பிறந்தோம் அதுக்கு பிறந்தோம் நீ சொல்லிடக்கூடாதுக்காண்டி மூஞ்சி சத்தெல்லாம் பண்ணி காமிச்சார். ஆனால் பிற்காலத்தில் வந்து இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த இறைவனை மறுப்பதற்காக வேண்டி இறைவனுடைய கட்டளைகளை கட்டுப்படுவதற்கும் அதுக்கு அடிபணிஞ்சு வாழ்வதற்கும் இவங்களுக்கு மனம் இல்லாதனால இறைவனை தான் நம்புறாங்க. அவங்க பேர் வைக்கிறதுலாம் என்ன இருக்குன்னா மதச்சார்பு மத சார்ந்து தான் பேர்லாம் வைப்பாங்க. இப்போ நாங்களாம் வைக்கலையா, அப்துல்லான்னு பேர் வச்சிருப்போம், முகமதுன்னு பேர் வச்சிருப்போம். ஆனால் நம்ம வந்து இஸ்லாத்துக்கு உரியவர்களாக மா மாறி இருக்கோம், இஸ்லாத்துக்கு உகந்தவர்களாக நம்ம இருக்கிறோமா? நமக்குன்னு ஏதாவது இருக்கா? எதுவுமே நமக்கு கிடையாது. என்ன என்ன கிடையாது? இஸ்லாத்தை மே மேலோங்க வைக்கணும், இஸ்லாத்துக்காண்டி பாடுபடணும், இஸ்லாத்துடைய லட்சியத்தை நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒளிர வைக்கணும், அதற்காண்டி ஓடணும், அதற்காண்டி குர்பானி கொடுக்கணும். ஏதாவது லட்சியம் இருக்கா நமக்கு? நமக்கும் இல்லை. அப்போ அந்த காலத்தில் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வேதம்னு வச்சுருப்பாங்க, ஆனால் என்ன பண்ண மாட்டாங்க, அது உள்ளுக்குள்ளே இன்வால்மெண்ட் ஆக மாட்டாங்க. வேதம் பேருக்கு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறனால இவங்களுக்கு நாளடைவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஈசா நபி போய் ஆறுநூறு வருஷத்துக்கு பிறகு இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அம்மாவை அம்மாவை பார்க்க தெரியல, பொண்ணை பொண்ணாக பார்க்க தெரியல, கல்யாணம்னா என்னன்னு தெரியல. கல்யாணம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, நல்லா உயர்ந்தரமான நல்ல ஒரு குலம் இருக்கும் பார்த்தீங்களா, உயர்ந்த ஜாதின்னு சொல்லுவோம் இல்லையா, பெரிய குலம், பெரிய பணக்காரங்க, அவங்க வீட்டில் மட்டும்தான் பொண்ணு எடுத்து என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க. மற்றபடி கீழ்த்தரமான எந்த இதுலையும் என்ன பண்ண மாட்டாங்க, பொண்ணு எடுக்க மாட்டாங்க. அவங்கள சரிசமமாக பார்க்க கூட மாட்டாங்க. அவங்கள எப்படி கையாளுவாங்க அப்படின்னா, யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி கையாளுவாங்க. யூஸ் அண்ட் த்ரோனா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதுக்குன்னு ஒரு வழி இருக்குமா? அதுக்குன்னு ஒரு ஏதாச்சும் ஒரு மரியாதை இருக்குமா? எதுவுமே இருக்காது. யூஸ் அண்ட் த்ரோ என்ன பண்ணுவீங்க, யூஸ் பண்ணி தூக்கி போடுவீங்க. அந்த மாதிரி ஒரு பார்வை பார்க்கக்கூடிய நபர்களாக அவங்க மாறிட்டாங்க. இந்த காலகட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்திருக்கக்கூடிய ஆறு வயசுல, அதாவது அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி மாறி வந்துருச்சு. ஆனால் அந்த காலகட்டம் அப்படி இருக்கு. எப்படிப்பட்ட அறியாமை காலத்தில் இருந்தாங்க அப்படின்னா, வணக்கம் கூட அவங்களுக்கு வணக்கத்தை வந்து ஒரு டிசிப்ளினா, அதாவது ஒழுக்கமாக செய்யக்கூட அவங்களுக்கு தெரியாது. இறைவனுக்கு நிர்வாணம் பிடிக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இது ஒரு கல்ச்சராக மாறி வச்சிருந்தாங்க.
என்ன பண்ணி வச்சிருந்தாங்க? இது ஒரு கல்ச்சரை இன்னைக்கும் பண்ணுறாங்க. யார் பண்ணுறா?
மகாவீரர் மகாவீரர்கள்.
மகாவீரர் அந்த இலுமினாட்டின்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
ஆமாம்.
அவங்க அவங்க ஒரு கிளப்புக்குள்ளே போயிடுவாங்க. அங்கே அரை நிர்வாணமாக இருப்பாங்க, கண்ணை மட்டும் மறைச்சிப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? கண்ணை மட்டும் மறைச்சிக்கிட்டு அரை நிர்வாணமாக சுற்றிக்கிட்டு அது ஒரு வழிபாடுன்னு சொல்லிட்டு ரத்தத்தை குடிக்கிறதும் மாமிசத்தை, அந்த பன்றி மாமிசத்தை சாப்பிட்டுக்கிட்டும் அன்றைக்கி வந்து ஒரு விதமாக இருப்பாங்க. அவங்க தான் அந்த ஹாலோவின் அந்த மாதிரி எல்லாம் அவங்க கொண்டாடிக்கிட்டு வித்தியாச வித்தியாசமாக அவங்க இருப்பாங்க. ஏன் இந்த மாதிரி நிலை மாறுது அப்படின்னா, வேதம் முடியவர்கள் அவங்க வேதத்தை அவங்க சரியான முறையில் என்ன பண்ணுறது கிடையாது, ப்ரொஜெக்ட் பண்ணுறது கிடையாது, சொல்லி கொடுக்கறது கிடையாது, சொல்லி காட்டுறது கிடையாது. இதனால் வரக்கூடிய பாதிப்பு தான் இதெல்லாம். அப்போது அடிக்க வேண்டியவங்களை யார் அடிக்கணும்? யார் அடித்தா கரெக்டாயிரும்? யார் அடித்து சொல்லி வை, நீ சொல்லியிருந்தா பண்ணியிருப்பானான்னு சொல்லி யார் அடிப்பான்? நரகத்தில் எப்படி அடி விழும் அப்படின்னா, நீ கரெக்டாக செஞ்சிருந்தனா அவன் இப்படி கஷ்டப்பட்டிருப்பானா, நீ தான் நீ தான் சொல்லி நம்மளை அடிப்பான். எப்படி அடிப்பான்ல? அவனுக்கும் அடிதான், ஆனால் நமக்கு எப்படி, நீ கரெக்டாக இருந்திருந்தனா இவனுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமான்னு சொல்லிட்டு அதிகமாக அடிப்பான். புரியுதுங்களா? அப்போது அந்த கோயம்புத்தூர்ல என்ன நடக்குது? இந்த மாதிரி டிபேட் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அந்த டிபேட் என்ன ஆகுது? ரெண்டு பேரும் காருக்குள்ள உட்காந்து பேசுனாங்க, இது பண்ணாங்கன்னு சொல்லி பண்ணிருந்தாங்க. அந்த ஒருத்தன் என்ன பண்ணான், அந்த காடுலேருந்து ஒருத்தன் வந்தான், மூணு பேர் வந்தாங்க, அரைபோதையில் வந்தாங்க. பையன் என்ன பண்ணாங்க, அடித்து மிரட்டி ஓட வச்சுட்டாங்க. பொண்ணை பிடிச்சி அந்த அம்மாவுக்கு எடுத்து என்ன பண்ணாங்க, அந்த அம்மாவுக்கு என்னது சுய பரிசு அந்த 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 நிலையே இல்லாத அளவுக்கு அந்த அம்மாவை ஆக்கி ஹாஸ்பிட்டலில் கடந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. அது இப்படி ஒரு கல்ச்சர் போயிருச்சு. இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, மதச்ச அதாவது மனித நேயம் பேசக்கூடிய இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்களுக்கு மட்டும்தான் சுதந்திர சுதந்திரமா, நைட்ல எங்க வேணாலும் போனா, பெண்களுக்கு இல்லையா, இந்த மாதிரி வீண்டா விவாதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்குரிய ஒரு தீர்வு என்ன? என்ன தீர்வு? அப்போ இவங்க மதத்தை, அதாவது ஒரிஜினல் வேதத்தை ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரிஜினல் இறைவனை ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரிஜினலான தூதரை ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா, இதற்கு சொல்யூஷன் அவங்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்போ அந்த சொல்யூஷன் இவங்க ஃபாலோ பண்ணாதனால இவங்களுக்கு என்ன ஆகுது, இன்னைக்கு எந்த ஸ்டாண்டு சரின்னு உங்களால் முடிவு எடுக்க முடியல. அன்னைக்கு நீ நியூஸ்ல உட்காந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா நாலு தரப்புவாதிகள் உட்காந்துருப்பான். அவன் அவன் தரப்பு சரின்னுவான், இவன் இவன் தரப்பு சரின்னுவான். ஒருத்தன் அதில் ஃபெமினிசம் பேசுவாங்க, ஒருத்தங்க அதில் ஆன்மீக ஆதிக்கம் ஆணாதிக்கத்தை பற்றி பேசுவாங்க. இப்படி பேசும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, மக்களுக்குள்ள குழப்பம் ஏற்படுது. ஏ போங்கடா, உங்க உங்க நீதியும் நியாயமோ, நான் என் இஷ்டத்துக்கே வாழ்ந்துக்கிறேன் சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நார்மலா ஒழுக்கமா உள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன நிலைமை வருது, என்னடா நீதி சொல்றீங்க, என்னடா நியாயத்தை பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனது என்ன ஆகுது அப்படின்னா, நான் என் இஷ்டத்துக்கு நானும் வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்றாங்க, அந்த நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ இதுக்கு எல்லாமே சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாருமே உண்மையான இறைவன் பக்கம் திரும்பணும். உண்மையான இறைவன் பக்கம் திரும்பினீங்க அப்படின்னா அவன் உங்களுக்கு என்ன பண்ணுவான், இருட்டுல இருந்து வெளியே வெளிச்சத்தை கொண்டு வரும். இன்னைக்கு இருட்டு என்னது, இன்னைக்கு எது நீதி, எது நியாயம், எது சரி, எது தவறுன்னு தெரியாதுதான் இன்னைக்கு இருட்டு. இன்னைக்கு வெளிச்சம்லாம் இருக்கு. அந்த அன்னைக்கு ஒரு காலம் இருந்துச்சு, கிராமம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆயிரும், நைட் ஈவினிங் ஆயிடுச்சுனால இருட்டாயிரும், வெளிச்சம்லாம் போட்டு விளக்கு போட்டு தான் உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, இருட்டே பகல் மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு அந்த வெளிச்சம் நமக்கு தேவையில்லை. நமக்கு என்ன வெளிச்சம் தேவை, எது சரி எது தப்புன்றது தெரியாத ஒரு இருட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோம். இதுல இருந்து நீங்க மீண்டு வெளியே வரணும் அப்படின்னா அதற்கு ஒரே சொல்யூஷனு, இறைவனை கண்டுபிடிக்கணும், அவனால் அனுப்பப்பட்ட தூதரை கண்டுபிடிக்கணும், அவனால் கொடுக்கப்பட்ட வேதத்தை கடைபிடிக்கணும். இதை மூணும் நீங்க பண்ணல அப்படின்னா செத்த பிணத்துக்கு சமம். யாரு யாரு?
மனுஷனும் தான். ஆனா எவன் இந்த இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு அல்லாவை ஏத்துக்கிட்டு இதெல்லாம் செய்யாம இருக்குன்னா இவெல்லாம் யாரு? செத்த பிணத்துக்கு சமம். ஏன் ரூல்ஸுக்கு ஃபாலோ பண்ணவே இல்லை? குரான் எப்படி இருக்கு இன்னைக்கு அப்படின்னா அட்டை டு அட்டை எப்படி இருக்கு? பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதனுடைய ஓசைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கு, அதனுடைய எழுத்துக்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதற்கு என்ன பண்றது, வாசனை பொருட்கள் வச்சு அதுக்கு விபூதி கொடுத்து வாசனை பொருட்கள் வைக்கிறதுக்கும் அவங்களுக்கு என்ன பண்ண டைம் இருக்கு, ஓதுறதுக்கு எல்லாத்துக்கும் டைம் இருக்கு. ஆனா எதுக்கு டைம் இல்லை அப்படின்னா அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் இங்க சமுதாயத்துக்கு டைம் இல்லை. புரியுதுங்களா? குரான் எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு சொல்லுங்க? குரான் எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு?
மனித சீர்திருத்தம்.
எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு? எதுக்காக வேண்டி எல்லாம் வரலாறு பேசுறான், எதுக்காண்டி எல்லாம் சட்டத்தை பேசுறான், எதுக்காக வேண்டி மனிதனை ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைச்சேன்னு சொல்றான்? இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா உங்களை நீங்களே அறிவதற்காக. எதுக்காக வேண்டி?
நான் யார்?
நீ யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதுதான் இங்க கேள்வியே. நீ சமீரோ நான் அன்வரோ இல்லை நீங்க அக்பரோ இப்படி இருப்பதற்கல்ல. நான் இன்னைக்கு மகனா இருக்கிறேன், நாளைக்கு நான் வாப்பாவை போறேன், இன்னைக்கு தம்பியா இருக்கிறேன், இன்னைக்கு மகனா, இப்ப இந்த கான்செப்டுக்கு இல்லை. நீ ஏன் வந்த, எதுக்கு வந்த, உன்னை நீ அறியணும். அதுதான் குரானா பண்ணுது. குரான் நெடுகிலும் எல்லாம் என்ன பண்றான், ஒவ்வொரு சூறாக்கள்லையும் ஒவ்வொரு சாப்டரா எடுத்து ஒவ்வொரு மாதிரியா பேசுறான். ஒரு அசர் சூறா எடுத்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும், காலத்துடைய முக்கியத்துவம் என்ன அதை நீ யோசிச்சு பாருன்னு அந்த ஒரு அச அந்த சின்ன நாலு வேர்டில் என்ன பண்ணிடலாம், நாலு வரியில ரத்தின சுருக்கமா எல்லாம் சொல்லி கொடுத்துட்றான். அதே மாதிரி ஒவ்வொரு சூறால சூரா யூசுப் எடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவான், சூரா யூசுப் என்ன படிப்பின, வரலாறு படிப்பினியா, என்ன படிப்பின, குடும்ப ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும், ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், ஒரு குடும்பம் இன்னொருத்தனை துரோகம் செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, பொய் பேசக்கூடாது, அப்பனுக்கு என்ன மரியாதை தரணும், தம்பிக்கு என்ன மரியாதை தரணும், ஒரு ஊருக்குன்னா என்ன மரியாதை தரணும், ஒரு நீதினா எப்படி நிலைநாட்டணும், ஒரு உண்மைனா எப்படி பேசணும், ஊருக்கிட்ட எப்படி இருக்கணும், குடும்பத்துடைய வாழ்வியலால சொல்லித்தரான் அந்த யூசுப் என்ற ஒரு சூறால. சூரா நிசால என்ன சொல்லித்தரான், சட்ட ஒழுக்கங்கள் எப்படி இருக்கணும், எப்படி பங்கீடு எப்படி கொடுக்கணும், உங்களுடைய சட்ட சட்டவியல் இருக்கு இல்லையா, எப்படி நீங்க பண்றீங்க, எப்படி கொடுக்குறீங்க, உங்களுடைய சொத்துக்களை எப்படி பங்கீடு கொடுக்குறீங்க, இதை பத்தி எல்லாம் பேசுறான். அந்த மாதிரி குரான் நெடுகிலும் எல்லாம் என்ன பண்றான், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பேசுறான். இப்போ நாம யாரை ஃபாலோ பண்றோம், எதை ஃபாலோ பண்றோம், எதை எடுத்துக்கிறோம், எதை எடுத்துக்க கூடாது, அதை தான் நம்ம இன்னைக்கு கவனிக்க மறந்துடுறோம். புரியுதுங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பிறக்கும் பொழுது அறியாமை தீண்டாமை உச்ச உச்சபட்சத்தில் ஆடிக்கிட்டு இருந்துச்சு. பிறந்த தன்னுடைய மகளை வயசுக்கு வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, என்ன அறியாமை அவங்களுது, நேராக கொண்டு வந்து மஞ்சள் சாரியை கொண்டு வந்து கட்டி வச்சிருவாங்க. என் பொண்ணு இன்னைக்கு வயசுக்கு வந்துட்டா யார் வேணாலும் வந்து அணுகலாம். எப்படிப்பட்ட நிலைமை இது! என்ன வயசு வயசுக்கு வந்திருப்பாங்க அவங்க. இன்னைக்கு சொல்றீங்களே சில்ட்ரன்ஸை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு, அன்னைக்கு என்ன இருந்துச்சு அந்த காலகட்டத்தில்? எந்த வயசுல டீனேஜ் அட்டன் பண்ணுவாங்க? இருபது வயசுலையா? பதிமூணு வயசுல, பதினாலு வயசுல, பன்னெண்டு வயசுல ஒவ்வொருடைய உடம்பு உகாததுக்கு அளவுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, வயசுக்கு வருவாங்க. அந்த குழந்தைங்களை எத்தனை பேர் அணுகுவாங்க தெரியுமா? எப்போ அந்த கரு உண்டாகி அவங்களுக்கு மூணு மாசம் வரைக்கும் அந்த வயிறு உப்புடு வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது.
அது வரைக்கும் அவங்க அணுகுவாங்க. இல்லை அந்த மாத தவணை இருக்கு இல்லையா, அந்த நிற்கிற வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அவங்க அணுகுவாங்க. அது நின்றுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஆ குழந்தை உண்டாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக யார் பண்ண வந்தானோ அவன் தான் அப்பன்னுவாங்க. இன்னைக்கு இதே தீண்டாம இதே அறியாம இன்னைக்கு நீங்க எந்த நாடை ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த நாடோட நிலைமை இன்னைக்கு தான். அமெரிக்கா அமெரிக்கா தானே இன்னைக்கு நம்மளை தான் ஆளுமை பண்ணிக்கிட்டு இருக்கு, அமெரிக்கா தானே நம்மளை தான் ஆண்டுகிட்டு இருக்கு. அதுதானே ஒரு ஒரு ஷேர் மார்க்கெட் எந்த நிலைமைக்கு இருக்கணும், ஒரு பெட்ரோல் எந்த நிலையில இருக்கணும், இந்த இந்த இது எங்கே வாங்கணும், எதை கொடுக்கணும், எதை அழிக்கணும், எது எல்லாம் திட்டம் போது அவன் தானே. அவனுடைய அந்த அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்வியலை போய் பாருங்க. அந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சிட்டாங்க அவங்க. அங்கே ஒரு பொண்ணு பதிமூணு வயசுக்கு மேலே வீட்டில் இருக்கிறதுக்கு பயப்படுவான். ஏன்? மிருகம் யாரு? அப்பன். அப்பன் பொண்ணை அணுகிடுவான். ஏன்? அந்த அளவுக்கு போதை. மக யாரு அம்மா யாருன்னு தெரியாது. அப்படியே அணுகிட்டாலும் தப்பு கிடையாது. அம்மா அம்மா கேரக்டர்ல இருக்க மாட்டா. அம்மானா எப்படி இருக்கணும்? குழந்தைய பாதுகாக்கணும், குழந்தைக்கு அட்வைஸ் பண்ணணும், ஒழுக்க வேலை சொல்லி கொடுக்கணும், இதானே அம்மா. அம்மா அம்மா கேரக்டர்ல இருக்க மாட்டா. அம்மா நைட் ஆச்சுன்னா கிளப்புக்கு போறேன், அங்கே போறேன், இங்கே போறேன், சுத்த போறேன், ஊர் சுத்த போறேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், அரை நிர்வாகத்துனா அவ ஒரு மாதிரியா இருப்பா. இவன் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருப்பான். இங்க பொண்ணுங்க எப்படி இருக்கும், வேற ஒரு ரிலேஷன்ஷிப்ல வேற ஒரு கல்ச்சர்ல இருப்பாங்க. இங்க அங்க இப்போ சொல்றாங்க, அங்க வந்து ஒரு அப்பனுடைய டேட் ஆஃப் பர்த் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாயிருச்சு அப்படின்றான். ஒரு குழந்தையோட ரியல் அப்பாவோட பேர் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த அம்மா கிட்ட கேட்டா நீ இது யாருடைய குழந்தைமான்னு கேட்டா எனக்கு தெரியலன்ற அந்த அம்மா. அன்னைக்காவது கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த அறியாமை காலத்துலயாவது. கடைசியாக எவனோ வந்து சொல்லி அவங்களுக்கு சொல்லிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு யார் கூட நான் இருந்து வந்தது இந்த குழந்தைன்னு தெரியலன்றா அந்த அம்மா. அப்ப நீ யார் யார் கூட எல்லாம் போகணும்னு கேட்டா அதுவும் தெரியலன்றா. அவன் எப்போ வந்தான், எந்த டைம்ல வந்தான், நைட்ல வந்தானா, பகல்ல வந்தானா, எந்த மனையில இருந்தேன்னு தெரியலன்றா. இப்ப அந்த மாதிரி நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. ஆனா இன்னமும் அந்த வேதம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு, யூஸ் பண்ணாத நிலையில. ஒரு சமூகத்தை மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. புரியுதா? எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்பட அந்த மாதிரி யாரும் கற்பனைக்கு ஏற்ற முடியாத அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, ஒரு சமுதாயத்தையே மாத்தினாங்க. ஆமாவா இல்லையா? அந்த மாதிரி உங்களால் இன்னைக்கு கற்பனைக்கு கொண்டு வர முடியுமா? எந்த மூஜிசாத்தை கொண்டு மாத்தினாங்க அவங்க? அப்படிப்பட்ட மிருகங்களை, அப்படிப்பட்ட அடக்குமுறை தான், ஆன்மீகம் தான், ஆன்மீகம்ன்றா ஆண்மை தான், ஆணாதிக்கம் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மக்களை சரிசமமா பார்க்க வச்சு, தோல் வித்தியாசத்தை உடைச்சி, ஜாதி இதை உடைச்சி, மத இதெல்லாம் உடைச்சி, எல்லாத்தையும் சரிசமமா உட்கார வச்சது எதை கொண்டு உட்கார வச்சாங்க? எதை கொண்டு அந்த இருபத்தி மூணு வருஷத்துல அவங்க செஞ்சாங்க? இந்த குரானை கொண்டு. ஆனா அதே குரானை இன்னைக்கும் உங்ககிட்ட இருக்கு, இன்னைக்கும் அந்த அட்டை டு அட்டை எல்லாம் பாதுகாத்து வச்சிருக்கிறான். ஆனா உங்ககிட்ட எந்த சமூக மாற்றமும் இல்லை, எந்த சமூக ஒழுக்கமும் இல்லை, எந்த சமூகத்திலையும் சண்டையும் சச்சரவு இல்லாம இல்லை. எல்லாத்துலேயும் குழப்பம், சண்டை, சச்சரவு, நானா நீயா, போட்டி, பொறாம, பொய், பித்தலாட்டம், கொலை எல்லாமே இருக்கு. அப்போ இந்த குரான் நம்மள்கிட்ட பேசுதா பேசலையா?
பேசலை. ஆனா அன்னைக்கு குரான் பேசிச்சு, இன்னைக்கு பேசலை. ஏன் பேசலை? ஏன்னா குரானை நீங்க குரானுக்கு தர வேண்டிய முறைப்படி மரியாதை கொடுக்கல. நீங்க எது வரைக்கும் அளவுகோல் வச்சிருக்கீங்க மரியாதைன்னா? ஒழு செஞ்சு தொடுக்கணும், தொடுக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஒழு செஞ்சு தொடணும், ஒழுக்கம் தான், இல்லைன்னு சொல்லலை. குரானை ஓதணும், ஓதுங்க, இல்லைன்னு சொல்லலை. குரானை என்னவா விளங்கியிருக்கீங்க? மாயமந்திர புத்தகம் கிடையாது, வாழ்வியல் அது. குரான் நமக்கு வாழ்வியலை சொல்லித் தருது. இந்த வாழ்வியலை சொல்லித் தர்றதுக்கு தான் அன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த சமுதாயத்துக்கு தேவைப்பட்டாங்க. அந்த குழந்தைய அல்லாஹ் ஈன்றெடுத்து அதை வளர்த்து அந்த குழந்தையின் மூலமாக அல்லாஹ் சமுதாயத்தை மாத்தினா இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை இன்னி வரைக்கும் இவங்க காணல. இன்னைக்கு சொல்றான்ல, டெக்னாலஜி நாங்கள் வளர்ந்துட்டோம், அதில் வளர்ந்துட்டோம், இதில் வளர்ந்துட்டோம். எங்க உங்ககிட்ட ஒரு குழப்பம் இல்லாத ஒரு ஒரு நாடு இருக்கா? குழப்பம் இல்லாத ஒரு நாடு இருக்கா? குழப்பம்னா என்னென்ன குழப்பம் இருக்கு உங்ககிட்ட? மது குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா? உன்னால சரியா பதில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? இன்னைக்கு அந்த ரெண்டு பெண்ணு அந்த கோயம்புத்தூர்ல ஆணும் பெண்ணும் போயிட்டு என்ன பண்ணாங்க? அவங்க வந்து கெடுத்தாங்க, அந்த மூணு பேருக்கு தண்டனை கொடுத்தாங்க, அதை தண்டனை கொடுக்குறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. அசல் குற்றவாளி யாரு? அந்த மூணு பேர் கெடுத்தவன் தான் குற்றவாளி, அசல் குற்றவாளி. யார் அசல் குற்றவாளி? அரசாங்கம் தானே. அரசாங்கம் தானே அசல் குற்றவாளி. நீ வந்து மக்களுக்கு மத்தியில இலகுவான முறையில ஆபாச படங்களையும் ஆபாச காட்சிகளையும் ஆபாச வலைத்தளங்களையும் நீ இலவசமா கொடுத்தனா அவன் மதிமயக்கத்துல இருப்பானா இருக்க மாட்டானா? அந்த வெறி கொண்டு நிறைய மாற மாறுவானா மாற மாட்டானா? நீ மலிவான விலையில சாராயத்தை அவனுக்கு எந்த டைம்லயும் கிடைக்கிற மாதிரி நீ கொடுத்தனா அவன் அந்த மதிமயக்கத்துல அந்த பூல அந்த அந்த ரெண்டு போதையில இருக்கும்போது அவனுக்கு ஒன்றும் சு சுய ஞாபக சுய பரிசு எதுவுமே இருக்காது அவனுக்கு. அதாவது சுய நினைவு இருக்காது. இப்போ அந்த டைம்ல அவன் என்ன பண்ணுவான் அவன்? அப்ப இதோடைய அசல் குற்றவாளி யாரு? அரசாங்கம். அப்போ ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும்ன்ற அளவுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? கிளாஸ் எடுக்கிறான். ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும், ஒரு அரசாங்கத்துடைய ரோல் என்ன, ஒரு அரசாங்கம் எப்படி எதை அனுமதிக்கணும் எதை அனுமதிக்க கூடாது, எதுக்கு கட்டளை போடணும் எதுக்கு கட்டளை போடக்கூடாது, எங்க வாங்கணும் எங்க வாங்கக்கூடாது, எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல ரூல்ஸ் ரெகுலேஷன் போட்டு வச்சிருக்கிறான். அன்னைக்கு அந்த சமூகம் என்ன பண்ணிச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து ஆறு வயசுல இருக்கும் பொழுது அந்த சமுதாயம், எந்த சமுதாயம்? மூசா நபியை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய யூத சமுதாயமும் சரியா, ஈசா நபியை ஏத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ சமுதாயமும் சொன்ன ரெண்டு சமுதாயமும் எப்படி வேதத்தை தூக்கி போட்டு அதுல வளைவு சுழிவு நெளிவு பார்த்து வேதத்துல கையை வச்சு தனக்கு ஏத்தா போல தனக்கு உகந்தா போல தன்னுடைய லாபத்தை ஈட்டுவது போல வேதத்தை எப்படி மறைச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு ஒரு முகம்மது தேவை இங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிட்டு போறாங்க? எனக்கு பிறகு யார் இந்த பணியை செய்றீங்களோ, யார் இதற்கான நிக்கிறீங்களோ, நீங்களா என்ன வாரிசு? என்ன சொல்லிட்டு போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? யாருடைய வாரிசுல நீங்க எடுப்பீங்க? நபிமார்களுடைய வாரிசுன்றான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த பணி அப்படிப்பட்ட ஒரு பணி, இந்த காலகட்டத்தை இன்னைக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பணி.
மூசா நபி கிட்ட அந்த சமுதாயம் வந்து மூசா நபி போய் சொல்கிறாங்க, அந்த சமுதாயத்தை போய் அல்லாஹ் உங்கள்கிட்ட ஃபிரோன் வந்து காப்பாற்றி இந்த தீ இந்த தீவில் கொண்டு வந்து வச்சுட்டான், வாங்க நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு பக்கத்து ஊரை போய் என்ன பண்ணுறான், அடக்குமுறை பண்ணிக்கிட்டு நமக்கு தெரிஞ்சது தான், கதையாக பார்க்குறோம். அல்லாஹ் சொல்கிறான் ஒவ்வொரு நாற்பதுலேயும் ஒவ்வொரு நாற்பது வருஷத்துலையும் நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு வரலாறை ரிப்பீட் பண்ணுவேன், வரலாறை ரிப்பீட் பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு ஒரு மாற்றம் இன்னொரு முறை ஒன்று வரும், அதுலேயாவது மாற்றம் மாற்றம் மாறிட மாட்டீங்களான்றதை நான் என்ன பண்ணுவேன், ஒன்று கொண்டு வருவேன்றதை அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கதை கதையாக பார்க்குறோம். அதை வரலாறாக எடுத்து இதில் எனக்கு என்ன படிப்புனா, இதுக்கு என்ன எனக்கு யூஸ் இருக்குது, நான் எப்படி இதை யோசிக்கணும், நான் எப்படி கடைப்பிடிக்கணும், நம்ம வரமாட்டேன்றோம். அப்போ மூசா நபி போய் சொல்கிறாங்க, வாங்க இப்போ அந்த ஊரை போய் பிடிக்கணுமா, அதை அடுக்குமுறை இருக்கிறாங்க, எல்லாமே ஜப்பாரியங்களாக இருக்கிறாங்க, மக்களை வந்து என்ன பண்ணுறாங்க, மக்களுடைய வரி பணத்தை சுரண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அந்த ஊரை நம்ம ஜப்தி பண்ணி பிடிச்சி அல்லாஹ்வுடைய நீதியை நிலைநாட்டணும், அந்த ஊருக்குள்ள அல்லாஹ் நம்ம போகிறதுக்கு ஹலா ஹலாலாக்கி இருக்கிறான் வாங்கன்னு சொன்னால் இவங்க என்ன சொன்னாங்க, யா மூசா நீயும் அல்லாஹ் போய் சண்டை போடுங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம், என்ன இலாவுக்கும் காயினும், நாங்கள் என்ன பண்ணுறோம், இங்கே இங்கேயே உட்காந்துக்கிறோம், இங்கே அமர்ந்துக்கிறோம், நீயும் மூசாவும் போய் என்ன பண்ணுங்க, அல்லாவும் மூசாவும் நீயும் ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, போய் சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்னதுக்கு அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா, இப்படியா நீங்க பேசுறீங்க, இனியிலிருந்து உங்களுக்கு அந்த ஊருக்கு போறதுக்கு ஹராம். அல்லாஹ் என்ன பண்றான், அல்லாஹ் குர்ஆன்ல அதை பேசுறாங்க, அல்லாஹ் இனியிலிருந்து அந்த ஊருக்கு நீங்க போறது உங்களுக்கு ஹராம், நீங்க இந்த தீவிலே நாற்பது வருஷம் சுத்துங்க, அந்த அந்த நாற்பது வருஷம் உங்களுக்கு மண்ணு சல்வா வரும். எதுக்குன்னா அடுத்த தலைமுறைக்கு அல்லாஹ் எதிர்பார்க்குறான். நீங்க கோழை, ஏன்னா ஃபிரோன் கிட்ட நீங்க அடி வாங்கி அடி வாங்கி நீங்க யாரில் மனசாலையும் உடலாலையும் எல்லாத்துலையும் ஆயிட்டீங்க, நீங்க கோழையாவே மாறிட்டீங்க. ஒளிஞ்சு இருக்கணும், ஒளிஞ்சிக்கணும், தன்னை பார்த்துக்கணும், தான் கரெக்டாக இருந்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒன்று ஒரு என்னது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், ஒரு சுதந்திரத்தை கொண்டு வரணும், ஒரு அடிமைத்தனத்தை மீண்டு வரணுன்றது உங்களுடைய எதிர்பார்ப்பும் இல்லை. உங்களுடைய எல்லா இடமும் என்ன ஆயிடுச்சு, கோணலாக மாறிடுச்சு. கோ என்னது கோழைகளாக மாறிட்டீங்க. ஆயுதத்துலையும் கோழைகளாக மாறிட்டீங்க, சிந்தனையிலையும் கோழைகளாக மாறிட்டீங்க, அறிவிலையும் கோயில கோழைகளாக மாறிட்டீங்க, பலத்துலையும் கோழைகளாக மாறிட்டீங்க. நீங்கள் வேணாம் நல்லா தூக்கி போட்டான். தூக்கி போட்டனால அவங்க நாற்பது வருஷம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தீவுக்குள்ளேயே சுற்றுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன வராங்க, அதனுடைய தலைமுறைகள் வளருது. ஏன் அவங்க கேள்வி கேட்குறாங்க மூசா நபி கிட்ட, நாங்கள் ஏன் இந்த தீவுக்குள்ள சுற்றிக்கிட்டு இருக்கோம், ஏன் நாங்கள் எங்களுக்குள்ள ஏன் வெளியே போகக்கூடாதா, பக்கத்து ஊர் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அவங்க வீடு மாடி அப்படி கட்டிக்கிட்டு நல்ல ஒரு மார்க்கெட்டு சந்தை அப்படி வந்துட்டு நல்லா இருக்கிறாங்க, நம்ம ஏன் இதுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கோம்? தெரியாதாப்பா உனக்கு, ஏன் இதுக்குள்ள நீ இருக்கேன்னு உனக்கு தெரியாதா? அப்போ ஏன் கேள்வி கேட்குறாங்க அவங்க அப்பா கிட்ட பெற்றோர்கிட்ட போய் கேட்குறாங்க, அந்த சமுதாயம் மக்கள் கேட்குறாங்க. அப்போ அவங்க அப்பா அம்மா சொன்ன பதில் என்ன, என் தாத்தா, உன் அப்பன், உன் மாமன், உன் மச்சன் என்ன சொன்னாங்க, இந்த ஊரை விட்டு வெளியே வர மாட்டோம், அல்லாவும் ரசூ மூசா நபியும் சண்டை போட சொல்லிட்டாங்க, அதனால தான் நம்ம இங்கே இங்கே நம்ம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம், இனி வேணாம். என்ன சொல்லுது அந்த சமுதாயம், இனி வேணாம், அந்த மூசாவுக்கும் நாங்கள் உதவி செய்கிறோம், மூசா நீங்கள் வாங்க, மூசா நபியே நீங்கள் வாங்க, நாங்கள் இப்போ போய் என்ன பண்ணுறோம், நீங்கள் என்ன சொல்றீங்க நாங்கள் செய்கிறோம், வேணாம் இந்த இடம், இந்த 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 என்னது இந்த ஒளிஞ்சு வாழ்றது இப்படியே இருக்கிறது கோழைகளாக இருக்கிறது எங்களுக்கு நல்லா இல்லை, பிடிக்கல, நாங்கள் புத்துணர்ச்சியோடு இருக்கிறோம், நாங்கள் வரோம் பண்ணுறோம் அப்படின்னு இறங்குனாங்க. இறங்குனா அல்லாஹ் வெற்றியை கொடுத்தானா இல்லையா, அந்த சமுதாயத்துக்கு கொடுத்தானா இல்லையா? அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். இதெல்லாம் என்ன கதையா அது, இது ஸ்டோரியா இது? இதுல இருந்து அல்லாஹ் என்ன சொல்ல வரான், உங்களுக்குள்ள நீங்க கோழைகளா இருக்காதீங்க, வெளியே வாங்க. உங்களுக்கு இன்னைக்கும் இதான் மூசா, இந்த வேதம் தான் நமக்கு மூசா, இந்த வேதம் தான் இன்னைக்கு எல்லாமே நமக்கு. முகமது நபி, இந்த நபிமார்கள் வந்தாங்க, ரசூல்மார்கள் சொல்றோம் இல்லையா, இவங்களுடைய பணி பேச வேண்டிய இடம் எது எது இருக்கா, எதுவா இருக்கு? குரானா இருக்கு. குரான் தான் அந்த மாதிரி பேசுது நம்மளை, வாங்க பண்ணுங்க நில்லுங்க செய்யுங்கன்னு. ஆனா நம்ம செய்யறோமா? எந்த சமுதாயம் எதெல்லாம் மறைச்சதோ எதெல்லாம் அறியாம இதுல வந்துச்சோ அதே பழக்க வழக்கங்களுக்கு யார் மாறணும்? நம்மளும் மாறணும். அப்போ நீ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த ஆறு வருஷத்துல எப்படி இருந்துச்சு சமுதாயம்? அம்மாவை அம்மாவை பார்க்க தெரியல, அம்மாக்கிட்டேயும் இருப்பான், அடிமைக்கிட்டேயும் இருப்பான், தங்கச்சி தங்கச்சிக்கிட்டே இருப்பான், எப்பவுமே மதுலேயே இருப்பான். ஆம்பளைங்கன்னா என்னால மது குடிச்சிக்கிட்டு சூதாடிக்கிட்டு அப்படியே எப்படி வேணாலும் தெரியலாம். பெண்கள்லாம் என்ன யூஸ் வந்துடுற மாதிரி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலாம். அவங்களுக்கு சொத்தும் கிடையாது, ச சாப்பாடு கிடையாது, சொல்லுரிமை கிடையாது, பேச்சுரிமை கிடையாது, ஆடை உரிமை கிடையாது, எந்த சுதந்திரமும் அவங்களுக்கு கிடையாது. அவங்க என்னது ஆடு மாடு ஒட்டகம் பார்க்குற மாதிரி அவங்க ஒரு ஜடம், அவ்வளோதான். இன்னைக்கு இந்த பார்வை நம்மள்ட்ட இல்லையா? இன்னைக்கு இந்த பார்வை நம்மள்ட்ட இருக்கா இல்லையா? இன்னைக்கு பெரிய பெரிய நாடாஸ் இங்கே சொல்லக்கூடிய அந்த நாடுலாம் நம்மளை எப்படியா பார்க்குறான் அவன். இவங்க இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? நீங்கள் ஏன் இன்னும் உட்காந்து எலியை உட்காந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு கர்ப்பாம்பூச்சியை டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மருந்தை ரெடி பண்ணுங்க, டேரெக்டாக இந்த நாடு கொடுங்க. பண்ணுறானா இல்லையா? பாலில் போடுங்க இன்ஜெக்ஷனை, அவன் குடிச்சு பார்க்கட்டும். ஆறு மாதம் அந்த அந்த நயா புது ப்ராடக்ட்டை ரெடி பண்ண ரெடி பண்ணுங்க, ஒரு புது பேர் வைங்க, கொடுங்க, வாங்குவான், குடிப்பான். அதில் இந்த சக்தி வருது அந்த சக்தி வருதுன்னு காட்டுவோம். காட்டினா கா குடிப்பான். குடிச்சு பார்க்கட்டும். ஆறு மாதம் கழிச்சு அவனோட ரியாக்ஷன் பார்க்கட்டும். எதெல்லாம் குறையுது அவனுக்கு? அவனுக்கு புத்துணர்ச்சி குறையுதா, கண் பார்வை குறையுதா, தலைமுடி உதிர்ந்து போதா, இல்லை வந்து ஆண்மை இழந்து போதா, எது பார்க்கலாம். பண்ணுறானா இல்லையா? ஏன் பண்ணுறான்? நமக்கு நம்மளெல்லாம் அப்படி அந்த பார்வையில தான் பச்சிருக்கான். எப்படி மிருகங்களை பார்க்குறானோ, எப்படி வந்து கால்நடைகளை பார்க்குறானோ, நாயை விட ஒரு பன்றியை விட மோசமாக நம்மளை பார்க்குறான். இவங்கள ஏன் இருக்கணும்னு கேட்குறான். நாங்களே வாழ்ந்துட்டு போகிறோமே, இவங்கள தேவையில்லைன்ற. அதனால தான் நமக்கு படிப்பு கூட என்ன கிடையாது, அப்டேட் படிப்பு கிடையாது நமக்கு. அதே ஆனாவண்ணா படிப்பு இன்னைக்கும், அதே A for apple B for ball தான் இன்னைக்கும். இன்னைக்கும் அந்த வகுத்தல் கூட்டல் கழித்தல் பெருக்கல் இதே தான் இன்னைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலேயே மல்டிப்ளை பண்ணி வேற வேற வித்தியாசமாக கொடுக்குறானே தவிர படிப்பை மாற்ற மாட்டேன்றான். நீ பிஏ முடித்தாலும் அவன் வச்சிருக்கான் சுமோட்டோ வேலை, அதான் நீ செய்யணும். நீ இன்ஜினியரிங் முடித்தாலும் அவன் வச்சிருக்கான் ஊபர் வேலை, நீ அதான் செய்யணும். நீ என்னத்தை படித்தாலும் நான் ஐடி துறையில் உன்னை வந்து ஒரு எம்ப்ளாயராக தான் உட்கார வைப்பேன். உன்னை வந்து பெரிய ஒரு விஞ்ஞானியாகவும் அடுத்த கட்டத்தை உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன். அப்படி நீ கூட்டி வந்தாலும் மேற்படி நீ வந்துட்டாலும் எனக்கு கீழே என் அஜெண்டா கீழே நீ கையெழுத்து போட்டு தான் வாழணும். இந்த ரூல்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் எங்கேருந்து வருது இதெல்லாம்? அப்போ இது எல்லாம் நீங்கள் தடுக்கணும்னா எப்படிப்பட்ட சிந்தனையாளர்களாக நீங்கள் மாறணும்னு புரியுதா? எப்படிப்பட்டவர்களாம் உங்கள் பார்வை எப்படி மாறணும், உங்கள் செயல் எப்படி மாறணும், உங்கள் அறிவு சார்ந்து எப்படி மாறணும்? நீங்கள் நாளைக்கு ஒரு சமுதாயத்தை உருவாக்க போகிறீங்க, அந்த அந்த சமுதாயத்தை எப்படிப்பட்ட ஒரு கல்ச்சரல் ஜோனுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும், அதுக்கு என்ன ஒரு மாற்றம் தேவைப்படுது? அன்னைக்கு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த நாற்பது வருஷத்தை நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. எப்படி மூசா நபிக்கு அல்லாஹ் சொன்னால நாற்பது வருஷம் அவங்கள தட்டை அப்படியே விட்டுருங்கன்றான்ல, அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு நாற்பது வருஷம் நம்ம எடுப்போம். இந்த நாற்பது வருஷத்துல நம்மளால எந்த அளவுக்கு இந்த குரான்லேருந்து எஜுகேஷன் எடுத்து